கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் மே ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை, குரோதி வருடம் சித்திரை மாதம் இருபத்தி நான்காம் திருநாள், அஸ்வினி நட்சத்திரம், மேஷ ராசி, சதுர்தசி திதி, தேய்பிறை, கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம். அதுலேயுமே ரொம்ப முக்கியமாக உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு பாலில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போயிடுறது மனசுக்கு நிம்மதி தரும். அஸ்வினி நட்சத்திரங்கிறது கேது உடைய நட்சத்திரம். கேது இன்றைய நாள் பார்த்திங்கன்னா ஹஸ்த நட்சத்திரம் சொல்லக்கூடிய சந்திரனுடைய நட்சத்திரம். அதுவும் மூணாம் பாதத்தை கடந்துன்னு இருக்கார். யாருக்கெல்லாம் பாதிப்புன்னு பார்த்தீங்கன்னா ரோஹிணி, ஹஸ்தம், திருவோணத்துக்கு ஒரு தடை, தாமதம் இல்லை வெட்டு, அதாவது என்னென்னா ரிலேஷன்ஷிப்பில் கட்டு இருக்கிறதுல தடை, ஒரு நீக்கம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். கவனமாக இருக்கணும். ஆனால் ரியாலிட்டி என்னென்னா குரு பார்வைப்படுவதனால், குருவுடைய பார்வை உங்கள் மேலே படுவதனால் மோசமான விளைவுகள்லேருந்து அத்தனை பேரும் வெளிவருவீங்க. That's a reality. மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வயிறு குடைச்சல், வயிறு உப்புசம், கேஸ் ட்ரபிள்லேருந்து வெளியே வரக்கூடிய வாய்ப்புகள், பகையான எண்ணங்கள் மாறும், மனசு நிம்மதி தரும். ஆன்மீகத்தை ஒட்டி நிறையா செலவுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மிகப்பெரிய மகான்களுடைய தரிசனம் கிடைக்கப்பெறக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் விநாயகப் பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ப்ளூ நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன சந்தோஷம் மிக அதிகமாக இருக்கும். ஆன்மீக எண்ணங்கள் மிக அதிகமாக இருக்கும். பூஜைகள் புனஸ்காரங்கள் சார்ந்த விஷயங்களுக்கு ரொம்ப அதிகமான ஈடுபாடு கொடுக்கும். பயணங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கவனம் தேவை. ரொம்ப முக்கியமாக குழந்தைகளோட ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனம் காட்ட வேண்டிய, அக்கறை காட்ட வேண்டிய ஒரு நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீ குரு ராகவேந்திர சுவாமியின் அனுகிரக கடாட்சம் பரிபூர்ணமாக இருக்கட்டும். ராசியா நிறம் மஞ்சள்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் பொதுவாகவே உங்களுடைய வாய்ப்புகள் எதுவுமே பிளான் பண்ணி பண்ணுங்கள். பிளான் பண்ணாமல் எதுவுமே பண்ணாதீங்க. யாருக்கும் என்ன பண்ணுறோன்னு சொல்லாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய கிளாரிட்டி அப்படிங்கிறது உங்ககிட்ட இருக்கணும். விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை இருக்க வேண்டும். அதாவது துவேஷம்னு சொல்லுவோம், ஒரு விஷயத்தை வெறுக்கிறது, அது இன்றைய நாள் தவிர்ப்பது நன்று. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஹேரம்ப கணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அதாவது மறைமுகமான எண்ணங்கள், மறைமுகமான பிரச்சனைகள், மனசில் இருக்கக்கூடிய அவதி, டென்ஷனு, ரகசியமான ஒரு விஷயம் நடத்திட்டு இருப்பீங்க. அது எல்லாமே இன்றைய நாள் வந்து நல்ல சக்ஸஸ் கொடுக்கும். தொண்டை சம்மந்தப்பட்ட உபாதைகள், காது சம்மந்தப்பட்ட உபாதைகள் இருக்கக்கூடிய ஆட்களுக்கு நல்ல மாற்றங்களை கொடுக்கும். நிறைய பேருக்கு ஸ்கின்னு, சிறு நரம்புகள் சம்மந்தப்பட்ட வலி வேதனைகள் நீங்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமபிரான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்மராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பேச்சில் கவனம் தேவை. மூக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஒரு சில பேருக்கு வந்து போகும். குடுக்கல் வாங்கல் இருக்கக்கூடிய சங்கடங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். அதாவது மற்றவங்க சொல் பேச்சை கேட்டு நம்ம நடக்கணுமே ஐயையோ அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடாது. இந்த நாள் வந்து கொஞ்சம் பார்த்துக்கணும். ஃபேமிலியில் ரொம்ப முக்கியமான ரிலேஷன்ஷிப்னு சொல்லக்கூடிய ஆளை வந்து டிஸ்கனெக்ட் ஆகும். அது மூத்த பெண்களாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்கள் ஆக்சுவலாக உங்களுக்கு நிறைய பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளியே வருவீங்கன்னு சொல்லலாம். நல்ல சேஞ்சே தெரியும். கோபதாபங்கள்லாம் கம்ப்ளீட்டாக கட் ஆகிடும். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு ஈஸியாக நடக்கிற மாதிரியே இருக்கும். ரொம்ப கஷ்டப்படாமல் ரொம்ப ட்ரை பண்ணாமே சில விஷயங்கள் நடக்கும். இந்த காலகட்டங்களுக்கு முன்னாடி இருந்ததோடு இப்போ நல்ல மாற்றங்கள் கொடுத்துட்டுருக்குன்னே சொல்லலாம். அற்புதமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகிஷாசுர மர்தினி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் சிகப்பு நிறம். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அதாவது நிறைய இடங்களுக்கு நீங்கள் பிரயாணம் செய்வீர்கள். ஆன்மீகத்தை ஒட்டி பயணங்கள் நிறையா இருக்கும். பூஜைகள் புனஸ்காரங்களுக்காக செலவு செய்வது, கோவில்களுக்கு செலவு செய்வது, மருத்துவ செலவுகள்லேருந்து விடுபடுவது, இரண்டாம் இடத்துக்கு, இரண்டாம் குழந்தைக்கு, இரண்டாம் அதாவது வேற ஒரு இடத்துக்கு குடிபெறக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது அப்படியே நடக்கும். மிகவும் அற்புதமாக இருக்கக்கூடிய பொன்னான ஒரு காலகட்டத்தில் நீங்கள் இருக்கீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் விநாயகப் பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நம்பிக்கை உருவாகக்கூடிய நாள் அப்படின்னு சொல்லலாம். எப்படிப்பட்ட நம்பிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேறு மொழி பேசக்கூடிய மனிதர்கள் மூலியமாக இந்த நாள் பெரிய ஆதாயம் ஒன்று காத்துட்டுருக்கு. ஒன். ரெண்டாவது, நிறைய பேருக்கு பட்டமளிப்பு விழா, நிறைய பேருக்கு இந்த சர்டிஃபிகேட் கிடைக்கிறது, நிறைய பேருக்கு ரிசர்ச் சப்மிட் பண்ணி அதுக்கு ஏதாவது பெரிய ஒரு கௌரவம் கிடைக்கிறது, இந்த மாதிரி பல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். நிறைய பிரச்சனைகள்லேருந்து இன்ஃபேக்ட் வெளியே வருவீங்க. ரொம்ப முக்கியமான நண்பர் பிரிஞ்சு போயிருந்தாங்கன்னா இப்போ அது செட் ஆகிடும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக்கியமான முடிவுகளை இன்றைய நாள் வேலை சம்பந்தப்பட்ட தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் கொஞ்சம் பிக்கப் ஆகும். இருக்கிற லாஸ்ட் ஒரு ஆறு ஏழு மாதமாக இருக்கிற மோசமான நிலைமை இப்போ மாறிடும். கொஞ்சம் வேலைக்கு போகணும், வேலை கொஞ்சம் நல்லா செட் ஆகும். வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனை கொ குடைச்சல்லாம் காணாமல் போகும். ஓரளவுக்கு வேலை பிக்கப் ஆகி அடுத்த நிலைமைக்கு வரக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டத்தில் இருப்பீங்கன்னு சொல்லலாம். கோபதாபங்களை அறவே தவிர்ப்ப வேண்டிய ஒரு நிலைமைகள் உங்களுக்கு ஏற்பட உள்ளது அப்படிங்கிறது தான் உண்மை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் தன்வந்திரி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகப்பெரிய வெற்றி வாய்ப்புகள் கைகூடும். கால் சம்பந்தப்பட்ட வலி வேதனைகள், பாதம் சம்பந்தப்பட்ட வலி வேதனைகள் நிவர்த்தி ஆகும். நிறைய பேருக்கு கண்ட காலு, குதிகாலு, தொடை இதெல்லாம் பயங்கரமாக வலிக்கும். ஏதோ நரம்பு ஸ்கியாட்டிக்கா சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம்ஸ்லாம் நிறைய பேருக்கு இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் சரி சரியாகும். மிகப்பெரிய ஏற்றங்கள் நிறைந்திருக்கக்கூடிய அற்புதமான நாள். எதுவாக இருந்தாலும் சரி, இந்த நாளில் பொதுவாகவே ஆன்மீக பயணங்களுக்கு சிறந்த நாள்னு சொல்லலாம். தான தர்மங்கள் செய்வீர்கள். வேலையில் ரொம்ப முக்கியமாக கான்சன்ட்ரேஷன் செய்யணும். இல்லைன்னா வேலைகளில் தடை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உச்சிஷ்ட மகாகணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்பராசி அது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு, அதாவது சில இடங்கள்ல இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் வருதான்னு தெரியாது. தப்பான எண்ணங்கள், நெகட்டிவான எண்ணங்கள்லாம் வந்து இருக்கக்கூடிய நிலைமைகள் இப்போ அதெல்லாம் சரியாயிடும். யூரின் சம்மந்தப்பட்ட இஷ்யூஸ், யூரினரி பிளாடர் இஷ்யூஸ், மறைமுகமான பிரச்சனைகள்லாம் வந்து நிவர்த்தி ஆகும். வீட்டில் இருக்கக்கூடிய மூத்தவங்க ஹெல்த் ஹெல்த் ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். அதாவது அம்மா, மாமியார், பெரியம்மா, சித்தி இவங்களோட ஹெல்த்தெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ளக்கூடிய நாளாக இருக்கப்படுது. கோபதாபங்களை தவிர்ப்பது நன்று. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மறைமுகமாக பார்க்கக்கூடிய மனிதர்கள் மூலியமாக சங்கடங்கள், என்ன பண்ணுறதுன்னே தெரியாது சார், இந்த இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்குது சார் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமைகள் அதெல்லாம் செட் ஆகும், சரியாகும். ரொம்ப முக்கியமாக இந்த நாளில் மருத்துவ செலவுகள்லேருந்து வெளியே வருவீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கிற பிரச்சனைகள் கொஞ்சம் சால்வ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. எல்லாத்துலேயுமே தனிமையாக இருக்கக்கூடிய ஆட்கள் அந்த தனிமையை மறந்து வாழக்கூடிய நல்ல நாள். எல்லாரு கூடயும் ஒன்று சேரக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சரி, இன்றைய நாள் யாருக்கு நன்னா இருக்கிறது அப்படின்னு கேட்டால் சூப்பர்னு சொல்ல முடியாது. ரொம்ப ஆவரேஜான நாள் தான். அனைவருக்கும் எல்லா விதமான நல்ல விஷயங்கள், நல்ல எண்ணங்கள், ஆன்மீகத்தில் மட்டும் உங்களுடைய சிந்தனைகள் போக எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவன் த்ரோணு கொண்டு வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தில பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.